ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். ராஜயோகம் தரும் ராகு அப்படிங்கிற இந்த புதிய வீடியோ காணொலியில் யோகத்தை அள்ளித்தரக்கூடியவர் ராகு. என்ன சார், ராகு திசை நடந்ததுன்னா ராகு ரொம்ப கெடுப்பார, கோபுர உச்சியிலிருந்து கீழே தள்ளி ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய, அதாவது பொருளாதாரத்தில் பிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு கூட கொண்டு வரக்கூடியவர் ராகு. இந்த யோகத்தை தரக்கூடிய ராகு அப்படின்னா, ராகுங்கிறது ஒரு கணிக்க முடியாத ஒரு சிக்கலான ஒரு சாயா கிரகம். அதுக்கு வீடு கிடையாது. வீடு கொடுத்தவர் யார் வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுடைய அதிபதி அப்படியே போல் செயல்படுவார். கேது ஞானக்காரகன், ஆனால் ஞானத்தை மட்டும்தான் போக்கக்கூடியவர் கேது பகவான். ராகு போகக்காரகன். வேணும் வேணும் இன்னும் காணாது, எனக்கு நிறைய வேணும், பொன் பொருள் மேல் ஆசை, இந்த உலக அனைத்து விஷயங்களும் உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்கள் மேலும் எனக்கு அளவு கடந்த ஆசை உள்ளது, அது எல்லாம் அனுபவிக்கணும்னா ராஜயோகம் ராகு, யோகமான ராகு தான் அந்த விஷயங்கள்லாம் தருவார். ராகு நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா அவர் தரும் யோகத்தை யாராலும் தடுக்க முடியாது. திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெரிய செல்வந்தங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அந்த ராகு பகவான் நீங்கள் மீன முதல் மேசம் வரை உள்ள 12 லக்கணத்தில் எந்த லக்கணத்தில் இருந்தாலும் லக்கண சுபராக இருந்து ராகு பகவான் 3, 10, 11 இருந்தால் மூன்றாம் இடம் உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லலாம். அந்த மூன்றாம் இடங்கிறது முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ், பணம், பெருமை எல்லாம் சொல்லலாம். 10ஆம் இடம்ங்கிறது தொழில், 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். 10ஆம் இடத்தில் ராகு இருந்தாரோ தொழிலை கெடுப்பாருங்கெல்லாம் சொல்ல முடியாது. மறைமுக வருமானம். ராகு சுப வலுப்பெற்று லக்கண யோகராக இருந்து யாருடைய பாவருடைய பார்வை இல்லாமல், சனி செவ்வாயுடைய பார்வை இல்லாமல் குரு வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்ற ராகு பகவான் ராகு திசை நடக்கும் 18 வருட காலங்களும் அவரை மாதிரி யோகத்தை செய்யக்கூடியவர் இல்லை. கொடுக்க நினைச்சிட்டார் அப்படின்னா கூரை பிச்சிட்டு கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு கிரகம். அந்த ராகு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து சுப வலுப்பெற்று இருந்தால், வீடு கொடுத்தவர் வலுப்பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர் திசை நடக்கும் காலத்தில் தொழிலில் மோகமான தொழிலில் அமோக வெற்றியை கொடுப்பார். எதிர்பார்க்காத தனலாபங்கள், தொட்ட தொழில் எல்லாமே மிகுதியான வருமானம், இவ்வளவு வருமானம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்காத தனலாபத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். அந்த 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். பொதுவாக 11ஆம் இடத்துடைய எந்த கிரகமும் உங்களுக்கு லாபத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்குத்தான் இருக்கும். ராகு நிறைய கொடுப்பார். மற்ற கிரகங்கள் அள்ளி கொடுத்தா ராகு கொட்டி கொடுப்பார். அதான் ராஜயோகத்தை தரக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு பகவான் உங்க ராசி அல்லது லக்கணத்துக்கு மேச முதல் துலாம் வரை உள்ள லக்கணம் ராசியில் ஏதாவது ஒரு வீட்டில் இருந்து சுப வலு பெற்றிருந்தால் அவர் 3, 10, 11ஆம் இடத்திலிருந்து அவர் திசை நடத்தினால் அந்த ராஜ யோக ராஜுவாக மாறுவார். துலாமிலிருந்து மீன வரைக்கும் உள்ள வீட்டில் கேது பகவானுடைய ஆட்சி பெற்று சுப வலு பெற்றிருந்தால் கேது திசை நடக்கும் காலத்தில் நல்ல யோகமான விஷயங்களை அந்த ஜாதகருக்கு செய்வார். அப்போ ராகுக்கு பிடித்த இடங்கிறது மேஷம் முதல் துலாம் ராசி வரைக்கும் தான். இந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வலு பெற்றிருக்கக்கூடிய ராகு பகவானால் அவர் திசை நடக்கும் 18 வருஷ காலமும் மிக மிகுதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை எதிர்பார்க்காத தனலாபங்களையும் கொடுக்க ராஜயோகமான ராகு பகவான் சாயா கிரகம், பாம்பு கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அளவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுகான பொருளாதாரத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வருது, அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி.